இரக்கத்தின் உடன்படிக்கை. சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். ஏசாயா நாற்பத்தொன்பது பதிமூன்று. இரக்கம் என்பது சாதாரண ஓர் உணர்வு கிடையாது. அது மற்றொருவருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக பார்த்து அதை போக்க விளைவதாகும். பவுல் இதைத்தான் சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள் என்கின்றார். கடவுள் எப்போதுமே சிறுமைப்பட்டவர்களிடம் தனது இரக்கத்தை வெளிப்படுத்துவார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனில் அடிமைத்தனத்தில் சிறைப்பட்டிருந்த நாட்களில் அவர்களை மீட்பதற்கு கடவுள் சித்தம் கொண்டுள்ளார் என்பதை சொல்வதற்கு இஸ்ரவேல் மக்களோடு ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கை ஏசாயா தீர்க்கனால் சொல்லப்படுகிறது. கடவுள் எங்களை கைவிட்டு விட்டார், இனி எங்களுக்கு மீட்பில்லை என்ற மனவிரக்தியோடும் வேதனையோடு இருந்த இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் இரக்கமுள்ளவர், விடுதலை தருகிறவர் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கின்ற உடன்படிக்கையாக இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்வில் கடவுளின் இரக்கத்தினால் அவர்களை பாழாய் கிடந்த இடங்களில் குடியிருக்க பண்ணுவார், கட்டுண்டவர்களுக்கு விடுதலை அளிப்பார், நீருற்றண்டைகளுக்கு நடத்துவார், சிதறுண்டவர்கள் திரும்பி வருவார்கள், ஆறுதலை தருவார் என்பவை அவரது இரக்கத்தின் வெளிப்பாடு. கடவுள் தமது இரக்கத்தினால் அவர்களை சிறையிருப்பிலிருந்து விடுவித்து சமாதானத்தோடு எருசலேமில் குடியிருக்க பண்ணுகிறார். இறைவனுடைய குணங்கள் ஆற்றல்கள் யாவும் ஒன்றுபோல் சமமாக இருப்பினும் அவருடைய நீதியை விட இரக்கம் அதிக பிரகாசமாக விளங்குகின்றது. ஆகவே இரக்கமே வடிவமாக இருக்கும் கடவுளை போன்று நாமும் இரக்கத்தோடு வாழுவோம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்ற இறை மைந்தனின் போதனைக்கேற்ப வாழ்ந்து வளம் பெறுவோம். ஜெபம். பேரிரக்கம் நிறைந்த இறைவா, வாழ்வின் கடினங்களில் கலங்கி நிற்கும் சூழலில் உம் கருணையால் காத்திடும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். இரக்கத்தின்.